Tamil Nadu ப ஜ க தலைவர் திரு Annamalai அண்ணன் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர், அவரை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அவர் வந்து ஒரு வாரத்திற்கு முன்பு சுற்றறிக்கை கொடுத்தாரு.
பார்த்துட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகமாக இருக்கு. அவர் ஒத்துக்கிட்டார். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இரண்டாவது என்ன சொல்றாருன்னா, அதிகமான பெண் போலீசார் இன்னைக்கு அரசு பணி, குறிப்பாக போலீஸ் பணியில் இருக்கக்கூடிய வீட்டுல ஆர்டர்லியா வேலை பார்க்கறாங்க, முகாம் அலுவலகத்துல வேலை பார்க்கறாங்க. அவங்க எல்லாத்தையும் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்கிறாங்க. அதுக்கு இத்தனை நாள் ஆச்சுங்களா? மூன்றரை வருஷம் ஆச்சா? மூன்றரை வருடம் ஆச்சா? வேறு வேறு இடத்துல பணி செய்யக்கூடிய நம்முடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய சகோதரிகள்லாம் திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறேன்னு சொல்றதுக்கு மூன்றரை வருஷம் அவங்களுக்கு ஆச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கிறார். ஆனா இன்னொரு பக்கம் காவல்துறையினுடைய உயர் அதிகாரி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்குன்னு இவர் சொல்றார். அதனால் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் கையில டேட்டா இருக்கு, முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்றாரு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பதை காவல்துறையை ஒத்துக்கிட்டாங்க. இனியாவது முதலமைச்சர் அவர்கள் கண்முழித்து சட்டப்படி தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று கரூர் பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொன்ன, மாநில அரசு தன்னுடைய பட்ஜெட்டில் கல்விக்காக ஒதுக்கக்கூடிய பணம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி. கடந்த நான்கு ஆண்டுல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி தமிழக அரசு பட்ஜெட்ல கல்விக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. மத்திய அரசு கல்விக்கு நிதி கொடுக்கறாங்க, பல காம்பனண்டா வருதுங்கண்ணா. அதுல ஒரே ஒரு காம்பனண்டா சமக்ரக சிக்ஷா ஃபண்ட், இது ஒரு காம்பனண்ட். அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் நாம் என்ன சொல்றோமோ அது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வி நிதி இல்லைங்கண்ணா. தமிழகத்திற்கு கொடுக்க பட வேண்டிய பல கல்வி நிதிகள்ல அதுவும் ஒரு நிதி, அப்படிதான் பார்க்கணும். அதை இவங்க அப்படியே பொய் பேசி மாத்தி அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் மொத்தமாக தமிழ்நாட்டிற்கு கல்விக்கு கொடுக்கறாங்க, இதை விட்டு வேற பணமே மத்திய அரசு கொடுக்கல. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பல நிதி கல்விக்கான நிதியில ஒரு பதி சமக்ர சிக்ஷா. அந்த சமக்ர சிக்ஷா இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையோடு லிங்க் ஆயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு தமிழக அரசு ஏற்கனவே சொன்னது போல மத்திய அரசு கடிதம் எழுதினாங்க. புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தமிழகத்துல கொண்டு வருவதற்கு நாங்க ஏத்துக்கிறோம், எம்ஓயு சைன் பண்ற கமிட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சமக்ர சிக்ஷா ஃபண்ட் இதற்கு முன்பு சர்வ சிக்ஷா அபியானாக இருந்தது. சமக்ர சிக்ஷா எல்லோருக்குமான கல்வியாக மாறி இருக்கிறது. அது அடிப்படையில கல்விக்கு வர வேண்டிய நிதி வருது. நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கல்விக்கு பட்ஜெட் போட்டோம். மத்திய அரசு கொடுக்கிற ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு காம்பனண்ட் இல்லைங்கிறனால எங்க நாட்டுல எங்கனால தமிழகத்துல கல்வித்துறையை நடத்த முடியவில்லை என்று அமைச்சர் சொல்வது பச்சை பொய். இன்னைக்கு மத்திய அரசின் சார்பாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில கருத்துக்களை வச்சிருக்கிறார். நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ஏன் ஒத்துக்கிட்டீங்க? நீங்க தான் பி எம் ஸ்ரீ பள்ளி வேண்டும் என்று கேட்டீர்கள், இன்னைக்கு வேண்டான்னு ஏன் சொல்றீங்க? இந்த கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் தமிழக அரசுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன். அண்ணா,
சார், நீங்க முற்றுகையிறதுக்கு அண்ணா அறிவாலயம் எல்லாம் வர வேண்டாம்.
இன்னைக்கு நடக்கிற பொதுக்கூட்டத்தில் அண்ணா சாலை வந்தா போது வர முடியுமான்னு உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்திருக்காரு.
ஆனா இன்னைக்கு நானு இங்க நம்ம சேலத்துல கல்யாணத்துக்கு தேதி கொடுத்து இங்க இருக்கேன், பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கறேன், உங்களோட பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு காசி போறேன், காசி தமிழ் சங்கமம், கும்பமேளா போறேன். போயிட்டு கோயம்புத்தூர்ல அமித்ஷாஜி வர்றாங்க. நான் சென்னைக்கு எங்க போற எப்ப போறேனோ, அடுத்த வாரம் போக இருக்கிறேன். சென்னைக்கு எப்ப போறேனோ அண்ணா சாலையில எங்க வரணும்னு திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க, நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்த குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வரமாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்து, நீ தடுத்து நிறுத்தி பார். நேற்று நான் சொன்னதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்க போவது இல்லை. நான் நேற்று சொன்னேன், கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவர் வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப், இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காலையில இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய Twitter ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின், தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தரமான எந்த ஒரு வசதியும் இல்லை, அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம், நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளான்னைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டுக்க. நாளைக்கு எங்களோட நாள்.
நாளைக்கு எங்களோட நாள் காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன். GetOut Stalin. நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு காமிச்சு சவால் விடுறேன். ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கண்ணே இருக்கும், யாரையும் பயந்தெல்லாம் இல்லை. அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி, அண்ணா நகர் இருபத்தாறாம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன், கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்தை அண்ணா சாலையில இங்க வந்து காட்டுன்னு சொல்லு. பத்தொன்பதும் அண்ணா சாலையில என்ன வர்றதுன வர முடியும், வர்றேன், இடத்த சொல்லு, ஒரே ஆள் வர்றேன், எல்லாம் தடுத்து நிறுத்து. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில். மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வா வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது.